அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது 9ஆம் வகுப்பு பகுதியில் பாடப்பகுதியில் இருக்குது. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரபுன்னா என்னது? நம் முன்னோர்கள் காலங்காலமாக வழங்கி வரக்கூடிய சொற்களை தான் மரபு சொற்கள்னு சொல்லுவோம். இதில் மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. 1, இல்லத்தின் அருகே புதியதாக கூரை போட்டனர். போட்டனர் சொல்லக்கூடியது தவறு, அது வேய்ந்தனர் சொல்லக்கூடியதுதான் சரியான விடை. இதை நீங்கள் நோட் எழுதி குறிச்சுக்கோங்க. கரண்டு கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள் வந்திருக்கு. செய்ய என்பது தவறான விடை, சரியான விடை வனைய. 3, நேற்று தென்றல் காற்று அடித்தது. அடித்ததுன்னு சொல்லக்கூடியது தவறு, வீசியதுன்னு சொல்லக்கூடியதுதான் சரியான விடை, எழுதிடுங்க. 4, தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். எடுத்தார்னு சொல்லக்கூடியது தவறு, அதற்கான சரியான விடை உரித்தார். 5, அணில் பழம் சாப்பிட்டதுன்னு இருக்கு. சாப்பிட்டதுன்னு சொல்லக்கூடியது தவறு, தின்றது அதுதான் சரியான விடை. 6, கொடியிலுள்ள மலரை எடுத்து வா, அது தவறு, கொய்து வான்னு சொல்லக்கூடியதுதான் சரியான விடை. நன்றி. TNPSC தொடர்பான அனைத்து video க்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடைங்கள். இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.